இந்தியா பாரம்பரியமும் புதுமையும் ஒன்றாக கலந்த ஒரு தேசம். இன்று உலகின் கவனம் இந்தியாவை நோக்கி திரும்பி இருக்கு. அப்படின்னா இந்தியாவின் எதிர்காலம் எப்படி இருக்கும்? மற்ற நாடுகளின் கண்களில் இந்தியா எப்படி தெரிகிறது? வாங்க, அதை பார்க்கலாம். வேர்ல்டு பேங்க், ஐஎம்எஃப் மாதிரியான நிறுவனங்கள் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இந்தியா உலகின் டாப் த்ரீ எக்கனாமில ஒன்றா மாறிடும். நூத்தி நாற்பது கோடி மக்கள் கொண்ட ஒரு சந்தை, ஸ்டார்ட் அப், டிஜிட்டல் எக்கனாமி இவையெல்லாம் இந்தியாவின் எதிர்காலத்தை வலிமையாக்கும். உலக சக்திகளுக்கு அடுத்ததாக நிற்கும் பொருளாதாரம் இந்தியா. இஸ்ரோவின் வெற்றிகள், சந்திரயான், மங்கள்யான், இப்போது ககன்யான், ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன்ல இந்தியா ஒரு லீடராக இருக்கு. A I, semiconductor, renewable energy, defence technology இது எல்லாமே இந்தியாவின் எதிர்காலத்தை வடிவமைக்க போகுது. உலகமே இந்தியாவை இனோவேஷன் ஹப்பா பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவின் உண்மையான பலம் என்னன்னா இளைஞர்கள். அறுபத்தி ஐந்து சதவீதத்துக்கும் மேற்பட்ட மக்கள் முப்பத்தி ஐந்து வயதுக்கும் குறைவாக இருக்காங்க. உலகின் ஃபியூச்சர் ஜாப்ஸ், ஆண்டர்பிரினர்ஷிப், இனோவேஷன்ஸ் இவை எல்லாம் இந்தியன் யூத்தை மையமாக வச்சு தான் வளரப்போகுது. இதைத்தான் மற்ற நாடுகள் எல்லாமே இந்தியாஸ் டெமோகிராஃபிக் டிவிடெண்ட்னு அழைக்கிறாங்க. குளோபல் பாலிடிக்ஸில் இந்தியா ஒரு முக்கியமான மையமாக மாறி இருக்கு. அமெரிக்கா, யூரோப், ஜப்பான், ஆஸ்திரேலியா எல்லாரும் இந்தியாவுடன் கூட்டாண்மை செய்ய விரும்புகிறாங்க. ரஷ்யாவுக்கும் மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்கும் இந்தியா ஒரு நம்பகமான தோழனா இருக்கு. குளோபல் சவுத் கண்ட்ரீஸ்க்கு இந்தியா ஒரு லீடர், ஒரு ஸ்போக்ஸ் பர்சன். இந்த ஃபியூச்சர் ரோல் தான் இந்தியாவை உலக அரசியல்ல சக்தி வாய்ந்த நாடா மாற்றப் போகுது. இந்தியாவோட டிஃபென்ஸ் பவர் நாளுக்கு நாள் வலிமை அடைஞ்சுக்கிட்டே வருது. தேஜஸ் fighter jet, I N S Vikrant, BrahMos missile இவை எல்லாமே இந்தியாவின் இண்டிஜீனியஸ் பவர். இந்தோ பசிபிக் பகுதியில் இந்தியா ஒரு பேலன்சிங் ஃபோர்ஸாக இருக்கு. யூஎஸ்ஏவுக்கும் ரஷ்யாவுக்கும் முக்கியமான ஒரு நாடு இந்தியா தான். யோகா, ஆயுர்வேதா, பாலிவுட், இந்தியன் குஷைன் இவை எல்லாமே உலக மக்களின் இதயத்தை கவர்ந்த சாஃப்ட் பவர்.
பெரிய பெரிய நாடுகள் எல்லாம் இந்தியாவின் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் மிகுந்த மரியாதையோடு பார்க்கறாங்க. இதனால தான் "Culture is India's invisible strength" அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எதிர்காலத்துல இந்தியாவுக்கு பல சவால்களும் இருக்குது. பாப்புலேஷன் growth, வேலைவாய்ப்பு குறைவு, கிளைமேட் சேஞ்ச் இதெல்லாம் பெரிய சவால்களா இருக்க போகுது. ஆனா சரியான பாலிசி, சரியான லீடர்ஷிப் இருந்துச்சுன்னா இது எல்லாமே வாய்ப்புகளா மாறும். உலக நாடுகள் இன்னைக்கு இந்தியாவை ஒரு வளர்ந்து வரும் சக்தி மட்டும் இல்ல, எதிர்கால உலக தலைவராகவே பார்க்கறாங்க. பொருளாதாரம், அறிவியல், இளைஞர்கள், பாதுகாப்பு, பண்பாடு இது எல்லாமே ஒன்று சேர்ந்தா ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள உலகை வழிநடத்தும் சக்தியா இந்தியா நிற்கும். இந்தியாவின் எதிர்காலம் பிரகாசமா இருக்குது உலகின் பார்வையில.